Welcome back. Video upload பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதாவது கொஞ்ச நாளாக ஷார்ட்ஸ்லேயே உயிர் வாழ்ந்துட்டு இருந்தேன். அது ஒரு பர்சனல் ப்ராப்ளம், அதை கடைசியில் சொல்கிறேன், இப்போ சொன்னால் போர் அடிச்சிடும். ஸோ கம்பேரிசன் ஃபஸ்ட்டு கருடன் பற்றி பார்த்துடலாம். அதாவது கருடன் நான் பார்த்த அன்னைக்கே நான் அதை ஒன் மினிட் ஒப்பீனியனில் சொல்லியிருக்கலாம். ஆனால் அன்னைக்கு கொஞ்சம், அதாவது நான் தான் சொன்னேன், நான் ஹிட் லிஸ்ட்டுக்கு போயிட்டேன். ஹிட் லிஸ்ட்டுக்கு போயிட்டு கருடன் பார்த்துட்டு அடுத்த நாளே அது ப ஒரு மாதிரி இன்சல்ட் ஆனிச்சு. அதாவது எப்படின்னா, கருடனை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். கருடன் என்ன, ஃபர்ஸ்ட் ஹாஃபு ரொம்ப என்ன சொல்கிறது, எதிர்பார்க்காத விஷயம்லாம் நடந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி தான் அப்படின்ற மாதிரி அந்த சசி சசிகுமார்னாவே ஃப்ரெண்ட்ஷிப் பேர் போன ஆள். இருந்தாலும் அந்த செகண்ட் ஹாஃப், அதாவது எந்த படமாக எடுத்துக்கிட்டுங்களேன், ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏன் நேர்மையாக காட்ட முடியாதா? ஃப்ரெண்ட்ஷிப்பில் கண்ணியம் அதெல்லாம் எதுவுமே இருக்காதா என்ன? எதில் பாரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் துரோகம் துரோகம். அதாவது சலார் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்காம போணுச்சு, அதாவது ஒரு சில பேர்த்துக்கெல்லாம். ஆனால் எனக்கெல்லாம் சலார் நான்லாம் மூணு வாட்டி தேட்டரில் பார்த்தேன். இங்கே பத்தாதுன்னு ஐமேக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ போய் பார்த்தேன் அந்த சவுண்ட் எஃபெக்ட்டுக்கோசரம். அதில் ஏன் அதாவது அந்த பிருத்திவிராஜுக்கோசரம் பிரபாஸ் அவ்வளோ எஃபர்ட் போடுறது, ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன, அந்த கரண்ட்டு கம்பி அது பார்க்கறதுக்கு வேணால் டெம்ப்ளேட் மாதிரி இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி? இப்போ ஏன் தமிழ் பசங்க தெரியும்ல, நாளைனா எங்கேயுமே எங்கேயுமே போகவும் மாட்டானோ, அதை பற்றி அந்த பிளானே போட மாட்டானுவ. ஃப்ரெண்ட்ஷிப்க்கு உண்டான ஒரு இலக்கணம் வந்து அந்த சலாரில் இருந்தனால நமக்கு அதிகமாக பிடிச்சி. ஆனால் மற்ற எல்லா படத்தையும் எடுத்துக்கோங்களேன், நண்பனை மட்டும் விட்டுருங்க, மற்ற எல்லா படத்துலையும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு துரோகம் நடக்குது. இந்த கருடனில் ஒரு சீனு, அதாவது சசிகுமாரை வெட்டுற சீனு, அது எப்படி ஒரு ஃப்ரெண்டுக்கு தோணுமா? ஒரு சின்ன வயசுலேருந்து பழகுன ஒரு ஃப்ரெண்டை அப்படி கொல்லணும்னு யாருக்காவது தோணுமா? ஆனால் அப்படி காட்டுறாங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட ஆளுங்களும் இருக்கலாம். நான் அந்த மாதிரி நான் அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்ததில்ல, அவ்வளோதான் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸு. சரி, செகண்ட் ஹாஃபு எனக்கு ஒத்து வரல, ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் இருந்துச்சு. சரி, உங்கள் பாஷைக்கே நான் ஒத்துக்கிறேங்க. கருடன் ஆஹா ஓஹோ ஐயோ சூ சூரி சூரி தான் இனிமேல் காப்பாற்ற போகிறாரு, சரி எல்லாமே ஒத்துக்கலாங்க. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் சந்தானத்தை இன்சல்ட் பண்ணுறீங்க? அதுதான், அதாவது ஒரு கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா, சரி கம்பேரிசன் பண்ணு, ரெண்டு பேருமே காமெடினா இருந்து ஹீரோவோ இதானனால நீங்கள் கம்பேரிசன் பண்ணுறீங்க, ஓரளவுக்கு ஒரு பத்து பர்சன்ட் லாஜிக் வச்சுக்கலாம். ஆனால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அண்ணா நீ இனிமே தயவு செஞ்சு காமெடி பண்ணாதண்ணா, நீ இனிமேல் படத்தில் சீரியஸ் ரோலே பண்ணான்னு சொல்லிட்டு சூரியை மோட்டிவேட் பண்ணுறீங்க. சரி விட்டுரு, எதுக்கு சந்தானத்தை எதுக்கு ஐயோ நான் தயவு செஞ்சு காமெடி நடிக்க போயிருந்தா. இதில் என்ன பிரச்சனைனா, ஒரே ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கலாம். இப்போது சிங்கம் ஸ்கொயர் பார்த்துருக்கீங்களா? சரி சிங்கம் ஸ்கொயருங்கிறேன், சாமி ஸ்கொயரு, எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. சாமி ஸ்கொயரில் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த சூரியோட காமெடிலாம் சொல்றதுக்கு இல்லை. சரி, அதை ஏன் வச்சுக்கிட்ட தான் தலைவன் சுந்தர்சி டைரக்ஷன்ல எடுத்தாங்கல்ல. அரண்மனை ஒன்னுக்கும் அரண்மனை டூக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் தெரியுமா? அந்த பால்சாமி கேரக்டரு, இந்த சூரி கேரக்டர் எனக்கு ஞாபகம் இல்லை, பேர் ஞாபகம். சரி, வெஞ்சன்ஸ் நினச்சிக்காதீங்க, நிஜமா எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படிதான் இருந்துச்சு. அந்த சந்தானம் இருந்தா எப்படி இருக்குமோ, சூரி அந்த இடத்துல ரிப்ளேஸ் பண்ண முடியுதா? பிரம்மனை கூட எடுத்துக்க, சந்தானம் போர்ஷன் வேற மாதிரி இருக்கும், சூரி போர்ஷன் வேற மாதிரி இருக்கும். அவளை ஏங்க அண்ணாத்தையில முதல்ல பார்க்க முடிஞ்சாங்க பச்சைக்கிளிய? அதாவது இந்த மறதி பிரச்சனை அங்கேயும் நமக்கு வந்துருச்சு. நமக்குன்றதை விட அந்த ஒரு நேச்சுரல் நியூட்ரல் ஆடியன்ஸுக்கு. சூரி இந்த ரெண்டு படத்தை பார்த்துட்டு, விடுதலை, கருடன், இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி பண்ண மொக்கை எல்லாத்தையும் விட்டுடும், அப்படியே மறந்துட்டானுவன். ஐயோ சூரி தாண்டா இனிமே இப்படி இப்படின்னு. அதுவே இங்க சந்தான ஹீரோவா நடிச்ச படத்தை தவிர சந்தானத்தோட அந்த பீக்லாம் என்ன சொல்றது, இந்த சிவாமனத்த சக்தியா இருக்கும், பாஸ்கர் பாஸ்கரனா இருக்கட்டும், அங்க சந்தானம் இல்லாம படம் இன்ச்சு கூட அவ்வளோ ஏங்க ஒரு கல் ஒரு கண்ணாடி என்னங்க, சந்தானம் இல்லைன்னா அது நவரவே நவராது. அப்படிப்பட்ட சந்தானத்தை சந்தானம் பண்ண காமெடி அந்த இதெல்லாம் அப்படியே விட்டுட்டானுவன். படத்துல எத்தனையோ காமெடியன்ஸ் இருக்கட்டும், வடிவேல் இருக்கட்டும், கருணாஸ் இருக்கட்டும், ஆனா சந்தானத்தோட பீக்கு தனியா தெரியும். சச்சின்ல முதற்கொண்டு சந்தானம் தனியா தெரிவார். அலே அலே அதெல்லாம் தான். அதாவது அது உங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதாவது என் ஃப்ரெண்டுங்களுக்கும் சரி, என் தமிழ் பசங்களுக்கும் சரி, ஒரு பர்டிகுலரா அந்த ஒரு கவுண்டரோ அந்த ஒரு காமெடி சீனோ எடுத்து நாங்கள் சீரியஸ் சீனே எடுத்து நாங்கள் சிரிச்சுக்கிட்டு இருப்போம் கேங்கில். அப்படி இருக்கும்போது சந்தானத்தை எப்படி மறந்தாங்க, இல்லை அவரை இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணுறதுக்கு எப்படி மனசு வருதுன்னு எனக்கு தெரில. இந்த கம்பேரிசன் ஏன் இந்த கேவலமான கம்பேரிசன் சொல்கிறேன்னா, இதே மாதிரி கம்பேரிசன் இப்போ சினிமாவில் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க, காமெடியனை நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க, சம்மந்தமே இல்லாமல் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஐபிஎல் நடந்துச்சுல்ல, அதில் எனக்கு கடு நான் ஆர்சிபி ஃபேன்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், சொல்லிடுறேன் சொல்ல அதை அதை பற்றி பின்னாடி சொல்கிறேன். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் விராட் கோலிக்கும் அம்பத்தி ராயுடுக்கும் ஏதாவது லாஜிக் ஆகுதா? இன்னொன்று, அதாவது அம்பத்தி ராயுடுங்கிறது டி டுவெண்ட்டியில் ஏதோ பத்தில் பதினொன்னா நிற்கிறாரு, சரி சரி விட்டுரு, கப்பு எடுக்குது, ஐயோ பேசலாம்ப்பா, ஆறு கப்பு வச்சிருக்காருப்பா பேசலாம்ப்பா, அப்படியா? சரி, விராட் கோலி இன்டர்நேஷ்னல் ஹண்ட்ரட்ஸ் பற்றிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சச்சினோட ரெக்கார்டை பீட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கிறது நம்மள்ட்ட மட்டும்தான். நீ என்னதான் பிரின்ஸு, ஐயோ சுப்மன் கில்லு அப்படி இப்படி நீ கிரீடத்தை பிடிங்க வச்சாலுமே விராட் கோலி கிட்ட இருக்க கெப்பாசிட்டி அவங்க கிட்ட இருக்குதான்னு கேட்டா இல்லவே இல்லை. நீ நல்லா வாட்ச் பண்ணுங்க, நீங்கள் ஐம்பத்தி ராயுடா அறுபத்தி ராயுடோ அவர் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளாண்டு நான் வரைக்கும் பார்த்ததில்ல. இன்னொன்று, திடீர்னு நல்லா கம்பீர் ஃபேனாக மாறிட்டானுங்க. ஐயோ ஐயோ போச்சு போச்சு, வேர்ல்டு கப்பில் எல்லாம் தோனிக்கு கொடுத்துட்டாங்க, அது தப்பு. அப்படியா? நீ நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும், அந்த பர்டிகுலர் டைமில் முடிஞ்சா செஞ்சுரி அடிச்சிடலாம். ஐயோ அவரோட பர்சனல் அவரோட பர்சனல் ஒரு கெப்பாசிட்டி பற்றிலாம் பேசுறதுக்கு நமக்கு தகுதியே கிடையாது. அவர் கப்பு ஜெயிச்சிட்டார். சரி அப்பா, கௌதம் கம்பீர் தான் கப்பு ஜெயிச்சாரா? ஹெட் கோச் தான் அந்த கப்பு ஜெயிச்சாரா? கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுன்ற மாதிரி இருக்குது. அந்த பதினோரு பேரும் கன்ஜாயிண்டாக ஒர்க் பண்ணாங்க. அதனால அதே மாதிரி எங்கெல்லாம் பதினோரு பேருமே சொதப்பலுக்கு மேலே சொதப்பல் எல்லா டீம்லையுமே, ஒரு டீம் அந்த பதினோரு பேர்கிட்ட இருக்க கன்ஜாயிண்ட்டு இந்த எந்த டீம்கிட்டையுமே இல்லை. அதனால ஜெயிச்சாங்க. நல்ல வேலை கம்பீரம் நிறுத்தினாலுவேன். இல்லை இல்லை பதானு ஜவானுன்னு ரெண்டு ஆயிரம் கோடி பட்ஜெட் கொடுத்துட்டாரு, ஷாருக் கானோட ராசி அது இதுன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டு தான் கிளப்பி விட்டுருப்பானுங்க, சொல்றதுக்கு இல்லை. கம்பீரையும் விராட் கோலியும் கம்பேர் பண்ணீங்க, சரி அது மூணு டிராப்பியே நீ வச்சுக்க. அதாவது விராட் கோலி வந்து ரெண்டு வாட்டி அந்த ஆரஞ்சு கேப் வாங்கினதுக்கு எல்லாம் இன்ஸ்டால் பண்ணுறானுவ. அதாவது தனி மனுஷன் தனியாக போராடுறதுக்கு இது ஒன்றும் இது கிடையாது, ஒலிம்பிக்ஸ் கிடையாது, இது கிரிக்கெட்டுப்பா, பதினோரு பேரோட சேர்ந்து. இது ஏன் தெரியுமா சொல்கிறானுவ, அவனுங்களால அந்த கேப் வாங்க முடியல. அது ஒரு பொறாம தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது, வெஞ்சன் வைத்தறிச்சல். இப்போ நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்க, இப்போ கம்பீர் மூ மூணு வாட்டி கப்பு வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அது லாஜிக் கிடையாது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ரெண்டு வாட்டி வாங்கிடுச்சு. இந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து ஸ்ரேயஸ்க்கு போக வேண்டியது. ஆனால் அது ஸ்ரேயஸை பற்றி யாருமே பேசல, எல்லாம் கம்பீரை பற்றி அப்படியே புகழ்ந்துக்கிட்டு இருக்கானுவ. இப்போ அவர் தான் ஹெட் கோச்சுங்கிறானுவ. ஹெட் கோச்சாக வந்து விராட் கோலியும் கம்பீருக்கும் ஏற்கனவே அது நீங்கள் நான் சொல்லியா தெரியணும்னு இல்லை, முடிஞ்சால் யூடியூப்ல செக் பண்ணி பாருங்க, ஃபைட்டுன்னு மட்டும் போட்டு பாருங்க. இவர் ரொம்ப மோசமான ஒரு விராட் கோலி, யார்கிட்ட இருந்தாலும் சண்டைக்கு போறது. அவர் அனுசரிச்சு போல ரெண்டே ஆள், ஒன்று ரோஹித் சர்மா, இன்னொன்று தோனி. மரியாதை தெரிஞ்சவர்னு அர்த்தம். மற்ற எவன் வாய் பேசினாலும் விட மாட்டார். அது எனக்கு எனக்கு அது பெருமையாக தான் இருக்கு, நல்லா தானே இருக்குது. அதாவது இப்போ சப்போஸ் கம்பீர் வந்து ஹெட் கோச்சாக வந்து திடீர்னு ஏதாவது ஆர்டர் போட்டால் நம்மால் உள்ளே இருப்பார்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோதான், நான் ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு இவருக்கு அது லாஸே கிடையாது. விராட் கோலி இல்லை, சேஸ் மாஸ்டர் இல்லை, ரன்னிங் மிஷின் இல்லைன்னா உன்னால் என்ன பண்ண முடியும்? ரோஹித் சர்மா நீ யாரை வேணாலும் வச்சுக்க, ஹர்திக் பாண்டியா வச்சுக்க, நீ ரிஷப் பண்ட்டை வச்சுக்க, இப்போ ரிஷப் பண்ட் சஞ்சு சாம்சனுக்கு வேற போட்டி விடுற, நீ என்ன வேணாலும் பண்ணு. விராட் கோலி இல்லைன்னா, ஏற்கனவே நான் அந்த ஜெயிலர் இதப்ப இந்த தோனியை பற்றி சொன்னேன், தோனியை தேவையில்லாம விரட்டி விட்டானுவ, அதனால தான் இப்போ இவ்வளோ பெரிய இம்பேக்ட். அதுவே விராட் கோலி போட்டால் அவ்வளோதான், எதுவும் உன்னால் பண்ண முடியாது. சரி அதை விட்டுரு. இந்த கம்பேரிசன் கிரிக்கெட்டில் இருக்கட்டும், இதில் இருக்கட்டும், அரசியலில் இருக்கட்டும், சினிமா, எல்லா இடத்துலையும் கம்பேரிசன் போயிட்டே இருக்குதுல்ல. நீங்கள் பண்ணுறது எங்கே தெரியுமா அது எஃபெக்ட் ஆகுது? ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்க ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை அஃபெக்ட் பண்ணுது. நீ நீ கண்ட இடத்த நீ கம்பேர் பண்ணிட்டு போ, போய் தொலை, ஏதோ பண்ணி தொலை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, ரெண்டுமே பொண்ணுங்க தான். வீட்டில் இவங்க பையன் கிடைக்காதுன்னு வச்சுக்குவேன்.
அந்த ரெண்டு பொண்ணுங்களில் ஃபஸ்ட்டு பொண்ணு நல்லா விளாடுது, நல்லா கொக்கோவாக இருக்கட்டும் இல்லை சிலம்பமாக இருக்கட்டும், அது நல்லா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அது நல்லா எல்லாத்தையும் ஜெயிச்சு நல்லா மெடலாக வாங்கிட்டு வருது. சின்ன பொண்ணு என்ன பண்ணுது, நல்லா படிக்குது, ஹேண்ட் ரைட்டிங் டெஸ்ட்டில் நல்லா ஃபஸ்ட்டு ம ஃபஸ்ட்டு மெடல் வாங்கிட்டு நல்லா ஒரு ப படித்து கோல்டு மெடலு அது நல்லா படித்து வாங்கிட்டு நீ நல்லா வாட்ச். ஆனால் என்னன்னா அந்த ஃபஸ்ட்டு பொண்ணு நல்லா விளாண்டுக்கிட்டே இருக்கனால அது ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. ஆனால் செகண்ட் பொண்ணு உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கனால அது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சப்பியாக இருக்குது. இப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, யா அவள் பாரு எவ்வளோ ஒழுங்காக சாரீலாம் கட்டுறா, அந்த மாதிரி நீயும் இதாக இருக்கணும், என்ன அது சிலிண்டர் மாதிரி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணை திட்டுறாங்க. பெரிய பொண்ணு என்ன சொல்கிறேன், அவள் பாரு எவ்வளோ நல்லா சப்பியாக அழகா இருக்கா, நீ ஏன் அப்படி ஒல்லியாக இருக்கிற, இந்த பாதா பிஷனை சாப்பிட்டுன்னு வாயில ஊட்டுறாங்க. இது ஏன்னு புரியுதா? இங்கே என்ன கெப்பாசிட்டி இருக்குதோ அதை அப்படியே விட்டுணும், அந்த குவாலிட்டியோட அவங்கள அப்படியே நிறுத்திக்கணும். இவங்க கிட்ட குவாலிட்டி தூக்கி நீ அவங்க கிட்ட தூர்த்தினா எப்படி வேலைக்கு ஆகும்? இதே விஷயத்தை தான் நீ எங்கள் சினிமாலையும் பண்ற, நீ அரசியலையும் பண்ற. இவங்கிட்ட அதாவது சூரிக்கிட்ட ஒரு கெப்பாசிட்டி இருக்குதுன்னா, அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்குதுன்னா, அதை ஏன் சந்தானத்தை எதிர்பார்க்குற? சரி வா வா உன்னோட வழிக்கே நான் வரேன். சரி சூரி இப்போ ரெண்டு படம் நடிச்சிட்டாருப்பா, இப்போ நல்லா வாட்ச் பண்ண, இது ரெண்டும் வேற ஒரு டேரக்டர்ஸோட. இப்போ கௌதம் மேனனா இருக்கட்டும், கௌதம் மேனன் சாரா இருக்கட்டும், வேற யாரு நல்லா அது வெயிட்டான ஆ செல்வராகவன் சாரா இருக்கட்டும், இந்த ரெண்டு டேரக்டர்ஸ்ட்டுமே சந்தானம் ஈஸியாக ஆக்ட் பண்ணிட முடியும். அந்த ஃபேஸ் ரியாக்ஷனு, அந்த ஒரு பாடி லாங்குவேஜ், அதை வச்சுட்டு மேனரிசம் வச்சுட்டு சந்தானத்தால் ஈஸியாக இது பண்ணிட முடியும். ஆனால் சூர்யாவில் அதை பண்ண முடியுமா? நீ கம்பேர் பண்ணிய அந்த கம்பேரிசன் இப்போ நீ யோசி. சந்தானத்தை எதுக்கு நான் ஒன்று சந்தானம் சப்போர்ட்ரு, ஐயோ அந்த கம்யூனிட்டி வைஸ் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ நல்லா வாட்ச் பண்ண, அதாவது என்னோட இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்ட்ஸு, என்னோட வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸு, இவங்களுக்குலாம் தெரியும் நான் யாருன்னு. அதாவது எப்படின்னா, என் பேர் ஃபேஸ்புக் பேரே christopher சீனா, வேணா செக் பண்ணி பாரு. சீனானா என்ன? ஜான்சினா, ஜான்சினா ஃபேனு, தோனியோட ஃபேனு, ஆர்சிபி ஃபேன். இதை நல்லா வாட்ச் பண்ணு. தோனி ஃபேனு, சிஎஸ்கே ஃபேன் கிடையாது. எனக்கு சென்னைக்கு எனக்கு ஆகாது. ஆனால் ஆர்சிபி ஃபேனு. நான் விராட் கோலியோ ஏபிடி வில்லியர்ஸோ ஐயோ அதெல்லாம் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் கிடையாது. நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணுறேன், அதனால எனக்கு சின்ன வயசுலேருந்து பெங்களூர் பிடிக்கும், அதனால நான் பெங்களூர் ஃபேனு. வேற தார் ஃபேனு, மார்வல் ஃபேனு, தார்னா Chris Hemsworth fan, Sundar C fan, Harris Jayaraj fan, Simbu. அது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபேஸ்புக் வாட இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா தெரியும். சிம்பு ஃபேனு, கிறிஸ்கேல் ஃபேனு. நீ கொஞ்ச நாளாக வாட்ச் பண்ணீங்கன்னு வைங்களேன், நான் லைக் பண்ணுற எல்லாருமே ரொம்ப ஃபேமஸான ஆளுங்க தான். ஆனால் ஹேட்டர்ஸ் அவங்களுக்கு நிறையா இருப்பாங்க. அது ஏன்னு தெரியுதா? அவங்களோட வளர்ச்சி பிடிக்காமலோ இல்லை ஏதோ ஒரு பொறாமை, அதனால் அவங்களுக்கு ஹேட்டர்ஸ் அதிகமாக இருக்கும். ஹேட்டர்ஸ் அதிகமாக இருந்தாலும் நம்மளால் விட்டுற முடியுமா? நமக்கு பிடிச்சவங்கள, நமக்கு பிடிச்சது அவ்வளோதான். அதை விட்டு சம்மந்தமே இல்லாமல் வேற ஒருத்தவங்க ஹேட் பண்ணுறாங்கன்றதுக்கோசம் நம்ம அவங்கள விட்டுற முடியுமா?
அந்த மாதிரி எனக்கு சந்தானத்தை பர்டிகுலராக பிடிக்குன்ற இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் நீ சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு இன்சல்ட் பண்ணுற? அது எல்லா இடத்துலையும் உனக்கு அது இம்பேக்ட் ரொம்ப அது தப்பாக இருக்குது. அதை நான் எந்த அளவுக்கு சொல்கிறது, அதாவது என் ஃப்ரெண்டுக்கு என்ன தான் தமிழ் பசங்களாக இருந்தாலும் அந்த இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அவனுக்கு எல்லாம் சிஎஸ்கே ராஜஸ்தானு அவங்கவுங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தானுவ. நான் ஒருத்தன் தான் ஆர்சிபி ஃபேனு. ஆரம்பத்துலேருந்து பதினேழு வருஷமாகவே நான் ஆர்சிபி ஃபேனாக தான் இருக்கேன். பதினேழு வருஷமாக குத்து வாங்கிட்டு தான் இருக்கிறேன். அதுக்கோசரம் என் ஃப்ரெண்டுங்களை நான் தப்பாக சொல்கிறேன் அதெல்லாம் கிடையாது. அப்படி ஜெயிக்கும் போது நான் சந்தோஷப்படும் போது அவனுங்க எதுவுமே நம்மளை இன்சல்ட் பண்ண கிடையாது. ஆனால் சுற்றி இருக்கவங்க எல்லாரும் அது பொம்பளை கப்பு அதெல்லாம் இதுக்கு நான் வேறு டெஃபினேஷன் வச்சுருக்கேன். நான் சொன்னேன்னா தேவையில்லாத ஒரு, அதாவது எனக்கு ஹேட்டர்ஸ் ஹேட்டர்ஸ் வந்தால் வரட்டும், பயம்லாம் கிடையாது. அது நம்ம மேலே இருக்க ஒரு மரியாதை படுன்னு வச்சுக்கங்களேன். அந்த சேலம் வீடியோ போடும்போது என்ன முந்நூறு பேர் இருந்தாங்க, இப்போ தொள்ளாயிரம் பேர் வந்துட்டாங்கல்ல. அவங்களுக்கோசரமாவது கொஞ்சமாவது இதாக இருக்கணும்ல. அதனால் கொஞ்சம் டீசென்சி பார்த்து, இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு இந்த பீடை கீடெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் என்கிட்ட பதில் இருக்குது. நான் சொன்னால் அது ரொம்ப கேவலமாக போயிடும் உங்களுக்கு. அது சரி, அதை விட்டுறலாம். சரிப்பா, நீ கம்பேரிசன்லேயே நீ பண்ணி தொலைப்பா, நீ யாரை யாரோட வேணாலும் கம்பேர் பண்ணுப்பா. அப்படி உனக்கு கம்பேர் பண்ணுறது தான் உனக்கு சரியான வழின்னு சொன்னிச்சுன்னா, நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்குறேன். ஒரே குடும்பத்துலேருந்து வந்த ரெண்டு வாரிசு, ரெண்டு பேருமே அந்த ஒரு பெருந்தலைவரோட பேரனுங்க தான். ஒருத்தரோட படம் வந்து ரிலீஸ் ஆனிச்சுன்னு வைங்களேன், ஐயோ அப்படி எப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம் போடுறது, மைக் செட் வைக்கிறது, ஐயோ எங்கள் அது இவர் தான் காப்பாற்ற போறாரு அப்படி இப்படின்னு தமிழ் சினிமா காப்பாற்ற போறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு அப்படி ஒன்று. ஆனால் படமே ஓடுறது கிடையாது. இன்னொருத்தர் இருக்காரு, அவர் சூஸ் பண்ணுற எல்லாமே நல்லா கிரைம் த்ரில்லரு, ஸ்பை த்ரில்லரு, பேய் படம். அவர் என்ன சொல்கிறது, அவரை பார்த்தாலே ஐயோ போலீஸ் தான் அந்த கரெக்டாக செட் ஆகிறவர் இருப்பான், ஐயோ காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக அதுக்கு செட் ஆகிறவர் இருப்பான். அவர் தான் அந்த ஒரே குடும்பத்துலேருந்து அந்த ரெண்டு வாரிசு. அவங்களுக்கு ஒரு சைடு மட்டும் நீ பால் ஊத்துற, ட்ரம்ஸ் அடிக்கிற, மோளம் அடிக்கிறன்னா இவருக்கு ஏன் அதெல்லாம் பண்ணுறதுலான்னு கேட்டீங்கன்னா, ஒன்றும் அவர் அரசியலில் இருக்காரு, இவர் அரசியல் இல்லை, அவ்வளோதான். அதனால நீ அவருக்கு மட்டும் கொடி காமிச்சிக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் ஒரு பொழப்பா? நான் சொன்னால் என்னக்கார சண்டைக்கு வருவாங்க. சினிமாவுக்குள்ள அரசியல், அரசியலுக்குள்ள சினிமா, விளையாட்டுக்குள்ள அரசியல், ஏதாவது விளங்குது. சரி சரி, நான் பச்சையாகவே சொல்கிறேன்பா, நான் கம்பேர் தான் பண்ணுவேன், நான் பெரிய புடுங்கி அப்படின்னா நீ கழுவர்த்தி முருகனையும் கழக தலைவனையும் நீ கம்பேர் பண்ணுப்பா, நீ கம்பேர் பண்ணி நீ காமிச்சிருப்பா, அப்போ நீ பண்ணுறதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். சூரிய விட என்னது நான் சந்தானத்தோட சூரி தான் பெற்று, ஆமாங்க இனிமேல் நீங்கள் என்ன காமெடி பண்ணாதீங்க, நானும் வேணா ஒத்துக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறவங்க நீ கம்பேர் பண்ணணும். நீ கழக தலைவனையும் கழுவர்த்தி முருகனையும் கம்பேர் பண்ணி காமிச்சிரு. இல்லை ஏபிடி வில்லியர்ஸையும் கிறிஸ் கெயிலையும் பண்ணிட்டு யாராவது ஒருத்தர் நீ பெஸ்ட்டுன்னு ப்ரூவ் பண்ணிடு. இல்லை இந்தியன் பிளேயர்ஸே தான் வேணுமா, நான் ஆ யுவராஜ் சிங்கையும் சௌரவ் கங்குலியும் நீ கம்பேர் பண்ணி காமிச்சிரு. ரெண்டு பேரும் லெஃப்ட் ஹேண்டர் தானே, ரெண்டு பேரும் ஒரே சீசனில் தான் இருந்தாங்க. அவங்கள நீ கம்பேர் பண்ணி யார் பெஸ்ட்டுன்னு ஒருத்தர் நீ காமிச்சிரு, நான் வேணா ஒத்துக்கிறேன். கம்பேரிசன்ற பேரில் கண்ட கருமத்தை இது பண்ணிக்கிட்டு சரி, அவ்வளோதாங்க. எனக்கு கம்பேர் பண்ணது எனக்கு ஒரு மாதிரி இதானுச்சு. அந்த கம்பேரிசன் எல்லார் வீட்லேயும் அது பாதிக்குது, சம்மந்தமில்லாத இடத்துலாம் பாதி. அதனால் நான் ஏதோ கொஞ்சம் இதாகிட்டேன். சரி, ஆகுது ஆகட்டும். வேற ஒரு கண்ட்ரி ஆ என்ன பிரச்சனைன்னு சொல்லலை. அதாவது ஏப்ரல் நைன் ஏப்ரல் நைனு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு நம்பினோம். ஏப்ரல் டென் ஏப்ரல் பத்து விழுந்துச்சு ஒரு குத்து சிம்பு ஃபேனு. அந்த குத்துலேருந்து இன்னுமே நம்மளால் எந்திரிக்க முடியல. அதாவது பத்தாம் தேதி ஏப்ரல் பத்தாம் தேதி நல்லா தான் நடந்துச்சு. அதாவது ஓரளவுக்கு காம்ப்ரமைஸாக தான் இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு ஒரு எட்டு மணிலேருந்து இன்னைக்கு இன்னைக்கு காலையில் பதினொன்றரை வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஒரு ஒரு அது சொல்ல முடியல. டெய்லி நம்மள அறியாமல் அந்த எட்டு மணி பதினொன்றரை ஆனால் நமக்குன்னு ஒரு ஒரு உணர்வு வருது, நம்மளை மீறி இந்த கை வேலை. அதனால தான் என்னால் கை வேலை செய்யணும் தப்பாக நினச்சிக்காதீங்க, கை ஃபோனை நோண்டுதுன்றேன். நமக்கு அது வலிக்குது இல்லை, ஐயோ ஏதோ பேசுகிறேன். அது வந்து நமக்கு ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை, அதை நான் முடிச்சிட்டான்னு கேட்டிங்கன்னா இன்னும் முடியல. ஒரு காலர் டியூன்லேருந்து எல்லாமே அது பிரச்சனையாகவே இருக்குது. நான் இன்னும் அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வர முடியாதனால தான் என்னால் வீடியோ பேச முடியல. இல்லைன்னா நான் எல்லா படத்துக்குமே எத்தனை படம் பார்த்தேன், எத்தனை படத்துக்குமே நான் இது பண்ணியிருப்பேன். எங்கேயாவது நான் ஃப்ரெண்டுங்களோட வெளியே போனால் கூட என்னால் வீடியோ முன்னாடி பேச முடியல. அது நிறைய டேக் போகுது, ஸ்டக் ஆகுது, இந்த இடத்துலேருந்து வார்த்தை வர மாட்டேங்குது. ஷார்ட்ஸ் நம்ம அப்லோட் பண்ணுறோன்னா ஷார்ட்ஸு என்னதாலும் நாலஞ்சு டேக் போகுது இல்லை, அதனால் நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஷார்ட்ஸில் நம்ம மூஞ்சி தெரிய போகிறதில்ல, நம்ம இது என்ன பேசினாலும் அது விஷயம் டேலி ஆகிடும். ஆனால் வீடியோ நம்மளால் முன் பேச முடியல. இப்போயுமே என்னால் நின்று பேச முடியல, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. போக போக சரியாயிடும். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, நம்புவோம். முன்னையாவது பரவாயில்ல, இப்போலாம் என்னை நம்பி வர தொள்ளாயிரம் பேர் இருக்கீங்க. அது உங்களுக்கு உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்ல. ஸோ அந்த பிரச்சனை, பர்சனல் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். நல்லது மட்டுமே, ஐயோ இப்போ பாருங்க விக்கல் வருது. நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லது மட்டுமே நடக்கும்.